எது? என்ன பேச்சு பேசுறாங்க எல்லாரும்? மாதங்கிக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் தான் ஆகுது. 20 வருஷமா ஆயிடுச்சு. என்ன பேசுறதுன்னு ஒரு வரமுறை வேணா? ஆ?
வைரவன் குடும்பத்துக்கு வாரிசு வேணும்ல.
வாரிசு வேணும்னா இதா இருக்காரு என் புருஷன். 2 இல்ல 3 இல்ல 10 தாரம் கூட பண்ணி வைங்க, எனக்கு மறுப்பு இல்ல. ஆனா என் நாத்தனா மனசு நோவா பேசாதீங்க.
எப்பா தூண்டில்காரா, புள்ளைக்காக ஒரு பொண்ணை இப்படியா போராட வைப்ப? ஆ? ஏய்யா கூட்டாளி சாமிகளா, நீங்களுமா வேடிக்கை பாப்பிய? கவலைப்படாத தாயி, இந்த வருஷம் உனக்கு குழந்தை பிறந்துரும்.
என்னது, எனக்கு குழந்தை பொறக்கணுமா? அதுக்கா வயித்துல மாவிளக்கு போட்டு படுத்திருக்கேன். என் அண்ணன் அத்தாச்சிக்கு குழந்தை பொறக்கணும். என் வயித்துல புள்ள பூச்சின்னு ஒண்ணு இருந்தா அத கூட என் அண்ணன் அத்தாச்சிக்கு கொடுக்க சொல்லு. சொல்லு, அந்த சாமி கிட்ட சத்தமா சொல்லு.